தாழில் வாழ் செருப்பர் தோல் தலைத்த நீடு தானையார் வாலியோடு சாபமேவு கையர் வெய்ய வன்கணார் ஆலியேறு போல ஏகும் அண்ணலார் முன் எண்ணிலார் மீளி வேட நீடு கூட்டம் மிக்கு மேல் எழுந்ததே, மிக்கு மேல் எழுந்ததே. அப்படியே படிச்சீங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு பாட்டு அப்படியே வரும். ஏன்? அந்த வேட்டை தொழிலுக்குரியவர்கள் குதூகூலத்தோடு மகிழ்ச்சியோடு அவங்க அப்படி ஓடுறாங்க. ஓடுறதுனால பாட்டும் ஓடுது. இதுதாங்க சேக்கிழாருடைய கவி செல்வம். இப்படி நீங்கள் அது அவர் அவர் அனுபவிக்கணும். சேக்கிழார் வந்து சும்மா பக்தியை மட்டும் சொல்லி போகலிங்க, அப்படியே பல்வேறுவற்றை அப்படியே கலந்து கொடுத்த ஒரு நூல் இந்த திருத்தொண்டர் புராணம் என்கிற நூல். இசைக்குள்ளே போனேன்னா இசைக்கூறுகள் உண்டு, அதுபோல் இலக்கியம் வேணால் இலக்கியம் உண்டு. என்னென்ன வேண்டுமோ அத்தனை இந்த ஒரு நூலுக்குள்ளே இருக்கிறது. நம்ம ப பல நூலை படித்து தெரிஞ்சுக்கிறோம். ஒரு நூலை வாழ்க்கையில் படித்து இந்த பெரிய புராணத்தை ஒழுங்காக படித்து இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் அதை படிக்கல, இது படிக்கல, நான் பாரதியை படிக்கல, கம்பனை படிக்கல, வள்ளுவனை படிக்கல, ஒன்றே ஒரு சேக்கிழார் படிங்க போதும், அவ்வளோதான். அதுக்குள்ளேயே எல்லாம் கிடக்கிறது. அப்படி ஒரு சிறப்பு அதுக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த முதல் பாட்டில் என்ன சொல்றார் பாருங்க, தாளில் வாழ் செருப்பர். இந்த வேடர் கூட்டம்லாம் காலு செருப்பு போட்டு தான் ஓடினாங்க. தாளில் வாழ் செருப்பர் தோல் தலைத்த நீடு தானையார். அவங்க தோல் ஆடை உடுத்தியவங்க பெரும் கூட்டமாக ஓடுகிறார்கள். தானையார் பெரும் படை, தானைனா படை, சேனை, தானை அப்படிங்கிற தானை படை. அவங்க எப்படி போகிறாங்க? வில்லு அம்பு முதலானவற்றை ஏண்டு கொண்டு போகிறாங்க. வாளியோடு சாபமேவு கையர். அப்போ வில்லை பிடித்து கொண்டு ஓடுகிற கூட்டம் வாளி, அந்த வாளியோடு சாபம், வில்லும் அம்பும் கையில் வைத்து கொண்டு வெய்ய வன்கணார், கொடுமைக்கு தலை நிற்கிறவர்கள். நினச்சிக்க, ஈவிரக்கமே பார்க்க மாட்டாங்க. கொல்லு எரி குத்து தான், பேச்செல்லாம் வேற இல்லை. அதனால் அவங்க எப்படி பண்ணாங்க? வன்கணார் கொடுமைக்குரியவர்கள். அடுத்து சொன்னார், ஆலியேறு போல ஏகும் அண்ணலார் முன் எண்ணிலார். சிங்கம் போல போகிற திண்ணனாருக்கு முன்னாடி பெருங்கூட்டம் ஓடுதான். அந்த கூட்டம் வேட வேடர் கூட்டம். ஏன்? தலைவர் பின்ன இருக்கிறார், தொண்டர்கள் முன்ன ஓடுறாங்க. ஆலி ஏறு சிங்கம் போல போகின்ற அண்ணலாகிய திண்ணனார் முன்பு எண்ணிலார். எத்தனை பேர் ஓடினா கணக்கு சொல்ல முடியல, பெருங்கூட்டம் ஓடுது. எண்ணிலார் மீளி வேடர் நீடு கூட்டம். மீளி என்பதுக்கு வலிமையான வேடர், எனவே உடல் வலிமை மிக்கவர்கள். எனவே மீளி வேடர் நீடு கூட்டம் மிக்கு மேல் எழுந்ததே. அப்படியே ஒரு இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா என்னைய வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் கூட்டமாக வராங்க. எப்படி? தனித்தனி படையாக. இப்போ காலாட்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, அப்படி படைப்படையாக வருவது போல வேவு கூட்டம் வந்துச்சு, வலை சுமந்த கூட்டம் வந்துச்சு, வில்லம்பு ஏந்தி ஒரு கூட்டம் வந்துச்சு, கருவிகள் வாசிக்கிற கூட்டம், இப்படி ஒவ்வொரு கூட்டமாக அடுங்கவங்க அவங்கவுங்க அப்படியே ஆறாவரைச்சிக்கிட்டு ரொம்ப நாள் கழித்து வேட்டைக்கு போகிறதுனால குதூகலத்தோடு உடுப்பூரை விடுத்து புறப்படுகிறார்கள் வேட்டை காட்டை நோக்கி. வேட்டை எப்படி செய்தார்கள் அடுத்த வகுப்புல காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனை இந்த அளவில் நிறைவு செய்கிறது.